வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். யூனிகோ உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற ஆர்டிஎஸ் வித்யா மந்திர் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி கோமுட்டிப்பேட்டையில் திருநிலை சாலையில் அரசு அங்கீகாரம் பெற்ற ஆர்டிஎஸ் வித்யா மந்திர் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் தன்யஸ்ரீ, பவ்யஸ்ரீ, மோனிஷா, லிதிஷா, சஜிதா, மோகன், மோனித் புவனேஸ்வர், சாருநேத்ரா ஆகிய 8 மாணவர்கள் கும்மிடிப்பூண்டியில் நடைபெற்ற சிலம்ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அங்கு 2.5 மணி நேரம் ஏராளமான மாணவர்கள் ஒன்று கூடி தொடர்ந்து சிலம்பம் செய்து யூனிகோ உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியின் சார்பில் கலந்து கொண்ட இந்த 8 மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் ஆர். தனசேகரன் தலைமை தாங்கி மாணவர்களை பாராட்டி பேசினார். அப்பொழுது இந்த மாணவர்கள் இதுபோன்று பல்வேறு சாதனைகளை புரிந்து பயிற்சியளித்த ஆசான்களுக்கும் பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் தங்களது பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பெயர் தன்யஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஆர்டிஎஸ் வித்யா மந்திர் ஸ்கூல் நடந்த ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று நாங்கள் உலக சாதனை படைத்திருக்கோம். யூனிகோ வேர்ல்டு ரெக்கார்டில் நாங்கள் செய்த சாதனை இடம்பெற்றது. எங்கள் principal sir mister Dhanasekaran sir எங்களை ஊக்குவித்தார். இது எங்கள் ஆசிரியர்கள் மற்றும் எங்கள் பிரின்சிபல் தனசேகரன் சார் எங்களை ஊக்குவித்தார். இதற்கு எங்களுடைய மாஸ்டர் ஆசான், எங்களுடைய சிலம்பம் ஆசான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பெயர் லிதிஷா. நான் ஆர்டிஎஸ் வித்யா மந்திர் பள்ளியில் படிக்கின்றேன். கடந்த 26ஆம் தேதி குடியரசு தினம் அன்று கும்மிடிப்பூண்டியில் உலக சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தோம். 2 மணி நேரம் சுற்றி உலக சாதனை படைத்தோம். இதைத் தொடர்ந்து எங்கள் பள்ளி மிஸ்டர் தனசேகர் சார் மற்றும் எங்கள் ஆசிரியர் எங்களை ஊக்குவித்தார்கள். மீண்டும் மீண்டும் பல சாதனைகளை படைப்போம். நன்றி.